பொல்லா
உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்.
சாவையா நான் விரும்புகிறேன். அவர்கள் தம் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிற
அவர்களும் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்ப என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர்.
தலைவராகிய ஆண்டவர்.
ஆண்டவர் என்ன செய்றார்? அக்கிரமக்காரன் அழிவதா என்னுடைய விருப்பம், பொல்லாதவன் செத்து போனோம்னா நான் விரும்புறேன் கிடையாது. அவனும் தன்னுடைய தீச்செயல்கள் எல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் என்னிடம் வர வேண்டும். இந்த இறை வார்த்தைகளை அவன் கற்றுக்கொண்டு பரிசுத்தமாக வாழ்ந்தால் அவனும் வாழ்வான். தொண்ணூத்தி ஒன்பது தீமைகளை செய்தவன் தன்னுடைய இறுதி நாளில் ஒரே ஒரு நன்மை செய்துவிட்டால் என்ன நடக்குமா? என்ன நடக்கும்? அவன் எங்க போவான்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவருடைய கரம் அவனை பற்றி எடுத்து விண்ணகத்திற்கு. ஏன்னா இவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடும், இவன் எங்க அழகின் மைந்தனா இருக்கிறான், இவன் எங்க வரப்போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது வழிதவறிய ஆடுன்னு அர்த்தம். அவன் தன்னுடைய இறுதி நாட்களில் ஒரு மனமாற்றம் அடைந்து ஆண்டவரிடத்திலே திரும்பி வருதல். மனமாற்றம்னா என்ன? கடவுளிடத்திலே திரும்பி வருதல். ஆதாம் போயிட்டாங்க, திரும்பி வர்றது. நம்ம அப்பாட்ட அம்மாட்ட கோச்சிக்கிட்டு அப்படி போய் ரெண்டடி தள்ளி போய் உட்காந்துக்கிடுவான், அடுத்த ரூம்ல போய் உட்காந்துக்கிடுவான். மனமாற்றி என்ன செய்வான்? சே, அப்பா சொன்னது சரியா தானே, அம்மா சொன்னது நல்லதுக்கு தானே சொல்றாங்க என்று ஒரு மனமாற்றமான ஒண்ணுமே அவரிடத்துல வந்து ஒரு சாரி கேட்போமா கேட்க மாட்டோமா? இதுதான் மனமாற்றம். அந்த மனமாற்றம் இங்கே ஆண்டவர் அழைக்கிறது. அதே சமயத்துல தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை செய்த ஒரு சகோதரன் தன்னுடைய இறுதி நாளிலே ஒரு தவறு செய்து விட்டான் மரணத்தின் வேளையிலே. அதோடு முடிஞ்சுக்கிட்டு தன்னுடைய லைஃப். எங்க போவான்? ஏமா தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை செஞ்சிருக்கான், ஒரு பெரிய மூட்டை, கடைசியில மேல வந்து ஒரு தீமை செஞ்சுட்டான். அவன் எங்க போவான்? நல்ல போல்டா சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, நரகத்திற்கு தான் செல்வான். சாத்தான் அவனை இட்டு செல்லும். காரணம் என்ன சொல்றார் ஆண்டவர்? அந்த தொண்ணூத்தி ஒன்பது நன்மைகளை நான் நினைவு கூறவே மாட்டேங்கிறார். அவனுக்கு தீமையை நினைவு கூற மாட்டேங்கிறார். மனமாற்றம் அடைந்தான். இவன் வனாந்தரத்துல தொண்ணூத்தி ஒன்பது ஆடை விட்டு போட்டு ஒரு ஆடை தேடி போறாரு ஆயன். எதற்காக? இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளும் நம்பிக்கைக்குரிய ஆடுகளாக என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கும் என்று நம்புகிறார். ஆனால் அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள்ல ஒரு தவறு செய்தால் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. ஓடி போச்சுன்னா நம்பிக்கை துரோகமாக மாறுகிறது. அப்ப ஆண்டவருடைய பார்வையில் இவன் நேர்மையாளனாக என்னுடைய பார்வையில் இருந்தவன் தவறு செய்கிறான், அவனுக்கு மன்னிப்பே கிடையாது ஆண்டவருடைய பார்வை. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது தீமை செய்தவன் ஒரு நன்மையை செய்துவிட்டால் அவன் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்படுகிறான். அப்ப நம்மகிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது என்னது? மனமாற்றம். ஆண்டவர்.